தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் அவர்கள் திருபுவனம் பக்கத்துல காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த மடப்புர கோவில் காவலாளி குடும்பத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரா விஜய் அவர்கள் நேர்ல சந்தித்து ஆறுதல் கூறினது மட்டும் இல்லாம 2 லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கியிருக்காரு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல தற்காலிக காவலாளியா பணியாற்றினவர் தான் Ajith Kumar. நகை திருட்டு புகார்ல ஜூன் 28ஆம் தேதி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. விசாரணையின் போது போலீசார் கடுமையா தாக்குனதுனால உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில காவலர்கள் தாக்குதல்ல உயிரிழந்த Ajith Kumar அவர்களுடைய வீட்டுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் ஆறுதல் கூறின நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவருடைய உருவப்படத்துக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செஞ்சிருக்காரு. அதே மாதிரியே தமிழக வெற்றிக் கழக தலைவரும் மாலை Ajith Kumar அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுல வைக்கப்பட்டிருந்த Ajith Kumaருடைய உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறமா அஜித் அவர்களுடைய தாய் தம்பியுடைய கைகளை பிடித்து ஆறுதல் கூறி 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அளித்திருக்காரு. மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை தமிழக வெற்றிக் கழகம் உங்களுடன் இருக்கும் அப்படின்னு உறுதியளித்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது.